அம்மா, ஐயோ என்ன திடீர்னு இப்படி வயிறு வலிக்குது. வீட்டுக்கு போக இன்னும் 1/2 கிலோமீட்டர் நடக்கணும். இந்த கருவண்ட நாயை வர சொன்னதுக்கு வரவே இல்லை. எங்க தான் போய் தொலைஞ்சோனோ. அம்மா அப்பவே சொன்னாங்க காலையில, இன்னைக்கு தலைக்கு ஊத்திக்கணும் டேஸ், பேக்கில் பேட் வச்சு எடுத்துட்டு போன்னு சொன்னாங்க. நான் தான் கேட்கல. ஐயோ இப்போ என்ன பண்றது? பொண்ணுங்க யாரும் இந்த பக்கம் வந்தா கூட பக்கத்துல உள்ள கடையில போய் வாங்கிட்டு வர சொல்லலாம். யாருமே நம்ம நேரங்க வரல. ஃப்ரெண்ட்ஸுங்களும் விட்டுட்டு போயிட்டாளுங்க. ஐயோ இப்போ நான் எப்படி போறது? ட்ரெஸ் எல்லாம் ஒரே அழுக்கா இருக்கே.
அட நம்மாளு இவ இங்க என்ன பண்றா?
இந்த அண்ணா கிட்ட ஹெல்ப் கேட்கலாமா?
பேசி பார்க்கலாமா? அம்மாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க. பரவாயில்ல. என்ன மேடம் தனியா உட்காந்துருக்கீங்க? பஸ் வந்துருச்சா?
அண்ணா.
என்னது அண்ணாவா? என்னோட நேம் வீரா. தயவு செஞ்சு என்ன வீரானே கூப்பிடுமா. அண்ணாலாம் கூப்பிட்டு எனக்கு அட்டாக் வர வச்சிடாத. நீ பேச்சு எத்த பொண்ணு தானே?
பேச்சு அத்தையா? நீங்க எந்த பேச்சிய சொல்றீங்க?
உங்க அப்பா பேரு ராசக்குட்டி தானே?
ஆமா. நீங்க?
ஏய் என்னடி ஒரு தாய் மாமா பையனையே தெரியலன்னு சொல்ற?
என்ன நீங்க வாடி பொடிலாம் சொல்றீங்க? இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா எனக்கு பிடிக்காது. அப்புறம் எங்க அம்மாட்ட சொல்லி விட்டுருவேன்.
சாரி சாரி, வாடி பொடின்னு சொன்னது தப்புதான். நான் தான் உன் மர பையன். என் பேரு வீரா. என்னைய நீ பார்த்ததே இல்லையா?
இல்ல, நான் பார்த்ததில்ல. உங்க வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் சண்டை தானே? என்கிட்ட பேசாதீங்க. நான் பேசுறத யாரும் பார்த்தா வீட்டுல போய் சொல்லி பெரிய பிரச்சனையாயிடும்.
என்ன நீ பெரியவங்க சண்டைக்கு நம்மள போயிட்டு ஏன் பேசக்கூடாதுன்னு சொல்ற? உனக்கும் எனக்கும் எதுவும் பிரச்சனையா? ஆ, அம்மா வீட்டுல பிரச்சனைனா நம்ம எதுக்கு பேசக்கூடாது? நானும் பாக்குறேன் ரொம்ப நேரமா எங்கவே உட்காந்துருக்க, என்னாச்சு? அப்புறம் இன்னொரு விஷயம், இன்னைக்கு எங்க அம்மா உங்க வீட்டுக்கு தான் போயிருக்காங்க, உனக்கு தெரியாதா?
எங்க வீட்டுக்கா? எதுக்கு?
உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால உங்க அம்மாவை, அதாவது என்னுடைய அத்தையை கூப்பிட போயிருக்காங்க.
மாமாவுக்கு என்ன ஆச்சு?
மைல்ட் அட்டாக் தான்.
ஹார்ட் அட்டாக்கா?
பயப்படுற அளவு ஒண்ணும் இல்ல. டாக்டர் இப்பதான் வந்து செக் பண்ணிட்டு போனாங்க. நீ வீட்டுக்கு போலியா? நான் வேணா என் கார்ல டிராப் பண்ணட்டுமா? இப்ப நான் உங்க வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன்.
எங்க வீட்டுக்கா? எதுக்கு?
ஏன் அம்மாவை பிக்கப் பண்ண?
இல்ல இல்ல, நான் நடந்தே போய்க்கிறேன்.
ஏய் பரவாயில்ல வா, இப்பதான் நம்மளாம் ஒன்னாயிட்டோம்ல.
இல்ல இல்ல, எங்க அம்மா திட்டுவாங்க.
ஏய் வாங்குறல்ல, நான் யாரு? உன் தாய் மாமா தானே, கூப்பிட்டா வரமாட்டியா? உங்க வீட்டுக்கு தான் நான் போறேன், அப்புறம் ஏன் பயப்படுற?
அதுக்கு இல்ல, நான் வரல.
என்னன்னு சொல்லு. ஏன் இப்படி சேடா இருக்க? எதுவும் ப்ராப்ளமா?
இல்ல, ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்ல, நீங்க போங்க, நான் நடந்தே வரேன்.
இப்ப வர போறியா இல்லையா? நீ வர வர நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
ப்ளீஸ் போங்களேன்.
ஏன் இப்படி என்னை துரத்துற? நான் தான் வீட்லயே விட்டுறேன் வான்னு சொல்றேன்ல.
என்னால வர முடியாது.
வர முடியாதா? ஏன் கம்ம ஏதோ போட்டு ஒட்டி வச்சுட்டாங்களா உன்னைய? புடிச்சு இழுத்து பாக்குற, வரியா இல்லையான்ட்டு.
ஹலோ, நான் தான் வர முடியாதுன்னு சொல்றேன்ல, போங்க. இருக்கிற டென்ஷன்ல நீங்க வேற தேவையில்லாத. ஐயோ.
ஏய் எதுக்கு பழற? என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, தயவு செஞ்சு போங்க. சொன்னா உங்களுக்கு புரியாது.
நீ சொன்னாதானே எனக்கு புரியுதா இல்லையான்னு தெரியும்.
போங்க ப்ளீஸ்.
சொல்லுமா, என்னமா பிரச்சனை? என் அத்தை பொண்ணு இப்படி எல்லாம் கலங்குறத பார்த்து விட்டுட்டு நான் அப்படியே எப்படி போறது?
நிப்பாட்டுறீங்களா? இந்த அத்தை பொண்ணு பிராணெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இவ்வளோ நாள் நீங்க யாரோ நாங்க யாரோ தான், இனிமேலும் அப்படித்தான்.
அர்ரா.
நீங்க போங்கல தயவு செஞ்சு. நீங்க இந்த இடத்த விட்டு போனாதான் நான் எழுந்து நடக்க முடியும்.
என்னடா இது, நான் போனாதான் நீங்க எழுந்து நடக்க முடியுமா? அப்போ நான் இந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன். ஐயோ விடிய விடிய இங்கேயே உட்காந்துரு.
ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ்.
என்ன பிரச்சனைன்னு சொல்லு, அப்பதான் நான் போவேன்.
சொன்னா போயிடுவீங்கல்ல?
ஓகே, சொன்னா போயிடுறேன். What is your problem? Please tell me now.
எனக்கு பீரியட்ஸ்.
<laughs> என்னது பீரியட்ஸா?
எதுக்கு சிரிக்கிறீங்க? உங்களுக்கு பீரியட்ஸ்னா அவ்வளோ கேவலமா இருக்கா? பொண்ணுங்க அனுபவிக்கிற வலி என்னன்னு தெரியுமா?
ஏய் கூல் கூல். இதை சொல்லதான் இவ்வளவு தயங்குனியான்னு சிரிச்சேன். ஜஸ்ட் காமன் விஷயம்யா. ரொம்ப ஸ்டொமக் பெயினா இருக்கான்.
இதை பத்தியெல்லாம் நீங்க கேட்காதீங்க, போங்க.
ஏய் என்ன நீ என்னமோ பெரிய ரகசியம் மாதிரி பேசுற? எல்லாருக்கும் பொதுவான விஷயம் தானே, இது வெளிப்படையா கேட்கறதுல ஒரு தப்புமே இல்ல.
உங்க வீட்ல எல்லாம் அப்படி கிடையாது.
ஹே ஹே இங்க பார், நான் இவ்வளவு நல்லா ஃபாரின்ல படிச்சவன். எனக்கு இந்த வீட்டுல கல்ச்சர் கலாச்சாரம் இதெல்லாம் தெரியாது, ஓகேவா? அப்புறம் ஒண்ணு, ஃபாரின்ஸ்ல எல்லாம் இப்படி கிடையாது. பேட் எதுவும் வச்சிருக்கியா?
என்ன இவ்வளோ அசிங்கமா கேட்கறான்? ஐயோ இல்ல.
ஒன்னதான் கேக்குறேன். ஓகே வெயிட் பண்ணு, பக்கத்துல ஷாப் இருந்தா வாங்கிட்டு வரேன்.
ரொம்ப thanks.
பரவாயில்ல பரவாயில்ல.
அத்தை பையன் சொல்றான், யாருனே தெரியல. என் ஆபத்துக்கு பாவம் இல்லை. பேடை வாங்கிட்டு வந்து இங்க என்ன மாத்தவ முடியும்? வீட்டுக்கு போயிடலாம்.
ஹலோ, வாங்கிட்டு வந்தாச்சு, எங்க சேஞ்ச் பண்ணுவேன்? சரி, உங்க வீடு எங்க பக்கத்துல தானே?
ஆமா.
சரி அப்ப வா, கார்ல வீட்டுக்கு போய்க்கலாம். வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ் ஆயிடு.
கார்ல வா. எப்படி?
ஏ வாண்டல, வா போலாம்.
சரி வரேன். ஆனா ஒண்ணு, நீங்க முன்னாடி தான் போகணும்.
சரி சரி, நான் கார்ல வெயிட் பண்றேன், நீ வா, ஓகேவா?
ரொம்ப thanks அண்ணா.
அண்ணாவா? இப்பதானே சொன்ன.
எனக்கு அண்ணான்னு கூப்பிட்டு தான் வருது.
சரி நீ எப்படியாவது கூப்பிட்டு வந்து இப்ப கார்ல உட்காரு.
நிஜமாலுமே நீங்க எங்க ரிலேட்டிவ் தானே?
இதுல என்னடி சந்தேகம்? இதுக்கு என்ன அட்ரஸ் ப்ரூஃபையா காட்ட முடியும்?
இல்லை இல்லை, லைட்டா பார்க்க எங்க மாமா மாதிரி தான் இருக்கீங்க.
அப்பவும் நீ என்ன மாதிரி இல்ல, முட்டைக்கண்ணி.
ம் ம் கடைசியா ஒரே ஒரு முறை உன் அண்ணனை வந்து பாருமா. உன் அண்ணன் பாவம் இல்லையா? நான் இது நாள் வரையும் செஞ்ச எல்லாத்தையும் மன்னிச்சிரு. இப்ப மனம் திரும்பி மனம் மாறி ஒரு தாலி வச்சு கேட்டுக்கிட்டு வந்திருக்கேன். நீதான் என் வாழ்க்கையில ஒரு விளக்கேத்தி வைக்கணும். நான் இதுவரையும் பண்ண பாவத்துக்கெல்லாம் வேணா உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கவா? ஐயய்ய மைனி, என்ன நீங்க என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறல சொல்றீங்க? ஆடாடி போனாலும் தசை ஆடும்னு சும்மாவா சொல்லுவாங்க. என் அண்ணனுக்கு முடியலன்னு வந்து சொல்றீங்க. எப்படி நான் வராம இருப்பேன், வந்து பார்க்காம இருப்பேன்? ஆனாலும் நான் வேற இடத்துக்கு வாக்கப்பட்டுட்டு வந்துட்டேன். என் புருஷன் என் மாமியாரை கேட்காம எதுவும் செய்ய முடியாது. இத்தனை ஆண்டு காலமா என் வீட்டு வாசப்படியை கூட மிதிச்சது கிடையாது. ஏன் என் தெரு பக்கமே கூட நீங்க வந்தது இல்லை. இப்படி வராத ஆளு வந்து கேட்குறீங்கன்னா அதுல ஒரு காரணம் இல்லாமலே இருக்கும். புருஷனை என் மாமியாரும் வந்ததும் விஷயத்தெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வச்சு நான் அவங்களோட சேர்ந்து வந்து பாக்குறேன். 20 வருஷத்துக்கு பிறகு அந்த வீட்டுக்கு வர்றேன். நான் தனியா வர முடியுமா? சொல்றது சரிதாமா பேச்சு. அண்ணனையும் கூப்பிட்டுட்டு வா, சரியா? நீ வருவான்னு நான் எதிர்பார்த்து காத்திருப்பேன்.
மே
இரா வாப்பா வாப்பா. நானும் இப்பதான் கிளம்புனேன், நீயே வந்துட்ட. பேச்சி இதான் உன் மருமையன். ஒரு நாளா வெளிநாட்டுல படிச்சுக்கிட்டு இருந்தால அவன் தான் இப்பதான் ஊருக்கு வந்து ஒரு 10-20 நாள் ஆகுது. ஏன் சாமி அப்படியே என் அப்பனை உரிச்சு வச்ச மாதிரி இருக்கையா? பேரு என்னையா?
வீரா.
என் குலதெய்வ வீரப்ப, என் அப்ப, அவனோட பேரா உனக்கு? அப்படியே என் அப்பனை மாதிரியே இருக்க ஐயா சாமி. உன் மரும உங்ககிட்ட என்ன தூரத்திலேயே நின்னு பேசுற? பக்கத்துல போய் பேசு. அத்தை வீட்டுக்கு வர்றதுக்கு உனக்கு இத்தனை வருஷமா ஆச்சு. என் ராசா, என் கண்ணு, என் சாமி.
நல்லா இருக்கீங்களா அத்தை?
எனக்கு என்னையா குறை? அத்தை ராணி மாதிரி இருக்கையா. இப்படி நாளா உன்னைய பார்க்காம இருந்து போட்டேனே ஐயா ராசா. மைனி, நீங்க கவலைப்படாத போங்க, அண்ணனுக்கு ஒண்ணும் ஆகாது. பொழுது சாயறதுக்குள்ள நாங்க இருப்போம் மைனி. கூடவே இருந்து அண்ணனை பாத்துக்கிறேன் மைனி. இந்த ஒரு வார்த்தை போதுமா எனக்கு? இந்த வார்த்தை போதும். பரவ நான் கிளம்பட்டுமா? வந்தது வந்தீங்க, ஒரு வாய் சோறு கூட சாப்பிடல. மரளி கிழங்கு அவிச்சு வச்சிருக்கேன், எடுத்துட்டு போறீங்களா? இல்லம்மா பரவாயில்ல, இருக்கட்டும். இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன், சரியா? சரிங்க மைனி. அண்ணனுக்கு அப்படி ஆயிடுச்சுன்னு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, நீங்க தைரியமா இருங்க. ஐயா சாமி, அப்பாவை பாத்துக்கய்யா.
ஆ ஓகே அத்தை.
போலாமா?
அத்தை, உங்க பொண்ணுகிட்ட நான் கிளம்பிட்டேன்னு சொல்லுங்க.
அத்தைக்கு பொண்ணு இருக்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டியா?
All details I know mummy.
வரமா? ஐயோ எனக்கு தலையும் புரியல காலும் புரியல, நடக்கிறதெல்லாம் கனவா நினைவா? அப்பா வீராசாமி ஐயா, ஐயா வீரப்பா, இதாயா ஐயோ என் குடும்பத்தை சேர்த்து வச்சுட்டியே. ஐயோ இதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்குமான்னு நினைச்சனே. தங்கா தங்கா, சக்கரை எடுத்து அடி கொஞ்சம்.
சக்கரை எதுக்குடி சக்கரை?
மாமா வந்துட்டீல வந்துட்டீல?
வர முடியாது, நம்ம வாசல்ல இருந்து கார் ஏதோ போகுது.
ஐயோ பாத்தீல பாத்தீல மாமா, கார்லயே வந்தாவே. ஐயோ ஐயோ நான் என்னத்த சொல்லுவேன்?
என்னன்னு சொல்லு.
மாமா இப்ப யாரு வந்தாங்க தெரியுமா நம்ம வீட்டுக்கு? மைனியா மருமவனும்.
மைனியா மருமவனா? யார சொல்ற?
என்ன யாருன்னு தெரியலையா? பண்ணியார் விட்ட அம்மா. கிண்டல் பண்ணாதடியே.
அட சொன்னமா?
ஐயோ ஆமா மாமா, சொர்ணம் தான் சொர்ணம் தான், என் மைனி சொர்ணமேதே.
என்ன புள்ள சொல்ற? நம்ம வீட்டுக்கா? புள்ள கல்யாணத்துக்கு சொல்ல வந்துச்சா?
பேச்சோட அண்ணனுக்கு ரொம்ப முடியலையா, நெஞ்சு வலி வந்து காலையில மூச்சுக்கு போராடிக்கிட்டு கிடந்தாரேன். அதான் சேதி சொல்றதுக்கு வந்திருக்க.
என்ன சொல்றமா? முடியலையா? சின்ன முதலாளிக்கு என்ன ஆச்சு?
என்ன நீ எப்பவும் பழச மறக்க மாட்ட. அதுவும் மச்சான்.
என்னைக்கு அவரு எனக்கு முதலாளி தான்.
ஆமா இவரு ஒரு ஆல்ரெடி தங்க. ஒரு நாளும் அவரை மாமானு கூட கூப்பிட மாட்டாரு, முதலாளியும் முதலாளின்னு பேசிக்கிட்டு கிடப்பாரு. எங்க எங்க அண்ணனுக்கு ரொம்ப முடியலையங்க. அண்ணன் என்னைய பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். அதான் மனசு தாங்க முடியாத மைனி வந்து என்னைய கூப்பிட்டுட்டு போகுதுங்க. எங்க எங்க நான் போய் ஒரு வாரம் அங்க தங்கி இருந்துட்டு வரட்டுமா?
ஓ மைனியே வந்து உன்னைய வீட்டுக்கு கூப்பிட்டுச்சா? என்னால நம்ப முடியலையே.
எனக்கும் தாண்டா நம்ப முடியல. இது உண்மையா பொய்யான்னு தெரியல. அவளை நம்புறதா இல்ல நாடகம் ஏதோ நடிக்கிறாளான்னு பாக்குறதா? என்னத்த வராதோ வந்திருக்காங்க. நாடகம் நாடகம். எனக்கு நெசமாதான் முடியல. கலவுகமாவதான் சொல்லிக்கிட்டு கிடந்தா. மைனி முடியலங்கிறது உண்மைதான். ஆனா அவங்க நம்ம வீடு தேடி வந்து கூப்பிடணும்னு அவசியம் இல்லைல்ல. என் மைனி பேசுறதை கேட்கலையே. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லுதுடி. எதுக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறேன்னு சொன்னுச்சு? ஓடி போனவ ஓடி போனவன்னு உன்னைய ஊரு முன்னாடி அசிங்கப்படுத்தினதுக்கா? இல்ல மாடு மேய்ச்சவா மாடு மேய்ச்சவன்னு என் அண்ணனை அவமானப்படுத்தினதுக்கா? எதுக்கு உன் மைனி மன்னிப்பு கேட்கறேன்னு சொன்னுச்சு? கொஞ்சமா நஞ்சமா உன்னால இந்த குடும்பத்துல எம்புட்ட அசிங்கம். உன் மைனி வந்ததை பாய விரிக்கிறியா? என்ன தங்கம் நீயே புரிஞ்சுக்காம பேசுற? அங்க உசுருக்கு போராடிட்டு இருக்கிறது என் அண்ணன்டி. அண்ணனை நீ போய் பாரு, பார்க்காம இரு, அதுல நான் தலையிடல. ஆனா உன் மைனி சொல்றதெல்லாம் கேட்டனா உன்னைய விட முட்டாளு யாருமே கிடையாது. அவ பாம்புக்கே பாலை வாக்குற சிரிக்கி, அவளை போய் நம்புறேன்னு சொல்ற பத்தியா?
ஒரு இக்கட்டான நிலைமையில அவங்க நடிக்கணும்னு என்ன அவசியம்? அதெல்லாம் இருக்காது. மனுஷால மனுஷன் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது தங்கம். ஏதோ ஒரு கஷ்டத்துல அவங்க தப்பெல்லாம் உணர்ந்திருப்பாங்க. பாவம் அந்த மனுஷன் உசுருக்கு போராடிட்டு இருக்காரு. இப்ப கூட நம்ம எல்லாத்தையும் பழச யோசிச்சுக்கிட்டு இருந்தா நமக்கும் அவங்களுக்கும் என்ன தங்கம் வித்தியாசம்?
என் மைனி எனக்கு ஒரு தாலி பிச்சையை கொடுமா, என் புருஷ வாழ்க்கை உன் கையில தாமா இருக்குன்னு சொல்லிட்டு போகுது. நான் எப்படி எத்த போவாம இருக்கிறது? எட்டி எட்டி எதுக்குடி இப்ப அழுவுற பேச்சே? நீ போக வேணாம்னு நான் சொல்லவே இல்ல. இருந்தாலும் எனக்கு மனசுக்குள்ள என்னவோ மாதிரி இருக்கு. நீ போவா, உன்னைய வேணாம்னு சொல்லல. ஆனாலும் கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். எத்த எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். எத்த நான் என் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா? ஆள சக்கரத்தை கட்டிக்கிட்டு தான் மைனி நிக்குது போல இருக்கு. அப்ப இத்தனை வருஷமா எப்ப அவ வருவா, எப்ப சேதி விடுவான்னு தான் காத்துக்கிட்டு இருந்திருக்க. ஒரு நாளா ரெண்டு நாளா 20 வருஷம் முடி, 20 வருஷம் என் ஆத்தாலையா அண்ணனையா பார்க்க எனக்கு இத்தனை வருஷம் ஆச்சு. என் அண்ணன் பிள்ளை இன்னைக்கு வந்து நிக்கிறான். அப்படியே அசலா என் அப்பன மாதிரியே என் அங்க கொலையெல்லாம் நடுங்கி போயிடுச்சுடி தங்கம். என் ஆத்தா நிலைமையில என்னவா இருக்கான்னு கூட தெரியல தெரியுமா? கும்பிட்டுக்கு நான் ஒன்னும் வெளியூர்ல தாலி கட்டினவ கிடையாது. இந்த பக்கத்து தெருவுக்கு பக்கத்து தெருவு என் அப்பனையும் ஆத்தாலையும் என்னால பார்க்க முடியல. என் அப்பன் சாவுக்கு கூட நான் போய் கட்டி கதறி அழுவ முடியல. அப்படியெல்லாம் ஒரு பாவி ஆயிட்டேன். பாவி ஆயிட்டியா? நீ பேசுறதெல்லாம் பார்க்கையில மவன் கூட கல்யாணம் கட்டிக்கிட்டு வந்ததுதான் நீ செஞ்ச பாவமா நினைக்கிற போல. அந்த அர்த்தத்துல சொல்லல. வேற எந்த அர்த்தம் முடி? வேற எந்த அர்த்தம்? மனசுக்குள்ள இருக்கிறது தானே உன் வாய் வழியா வந்திருக்கும். அப்ப இந்த 20 வருஷமா நாங்க தான் உன்னைய உன் வீட்டுக்கு அனுப்பாம வச்சிருந்தோமா? எத்த அப்படியெல்லாம் இல்ல அத்த. இன்னைக்கு உன் மைனி வந்துட்டான்னு இந்த குதி குதிக்கிறியே. இம்புட்டு வருஷமா அந்த வீட்ல இருந்து வந்து இம்புட்டு வருஷமா நல்லது கெட்டது அது இதுன்னு எத்தனை வச்சோம், எத்தனை செஞ்சோம், எத்தனைதுக்கு சொல்லி விட்டோம். ஒரு காக்கா குருவி உன் வீட்ல இருந்து வந்து என் பந்தல்ல நின்னு இருந்தா இன்னைக்கு ஊரு சிரிக்கவே என்னைய அசிங்கமா பேசுவாளுவலா? ஒரு தாய்மாமா சீருக்கு வழி இல்லைன்னு என் பேத்தி சடங்குல எத்தனை பேரு என் காது பட கேட்டாளுவ. கோடி கோடியா சம்பாரிச்சாலும் ஒரு கோடி பட துப்பு இல்லாதவனு உன்னைய எத்தனை பேரடி சொன்னாலுவ. இதெல்லாம் நான் எப்படி மறப்பேன் சொல்லுட்டி, நான் எப்படி மறப்பேன்?
மா, ஏமா அப்ப நீயும் அவளை எதுவும் பேசி கஷ்டப்படுத்துற? மனசெல்லாம் மறந்துடலாம் விடுமா.
இல்லையா, இன்னைக்கு உன் பஞ்சாதி சொல்ற இல்லையா, என் அப்பன் சாவுக்கு கூட போய் என்னால கட்டி அழ முடியலன்னு. ஏயா, இவ அந்த வீட்டு பொண்ணு தானையா? அந்த உரிமையை யாரு இவகிட்ட இருந்து பறிச்சது? இவளை நாம யாரும் போவேனா வரவேணான்னு சொன்னமா? இல்ல ஏண்டி போற நம்ம கேள்வி எதுவும் கேட்டோமா? இத்தனை வருஷத்துல இன்னைக்கு இவ மைனி வந்து கூப்பிட்டான்னு போறேன் போறேன்னு குதிக்கிறாளே. ஒரு நாள் இவ மைனியை எதிர்த்து அந்த வீட்டு வாசப்படிய மிதிச்சிருந்தானா அவ நம்மள இவ்வளவு அசிங்கம் தான் படுத்துவாளா? இல்ல நம்மள அவமானதான் படுத்துவாளா? பணம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அவ ஆடிக்கிட்டு கிடந்தா. பணம் இல்லாத இடத்துல வந்து வாக்கப்பட்டுட்டாமான்னு இவ எல்லாத்துலயும் கூனி கூனி குறுகி நின்னா. ஒரு நாள் யோசிச்சிருக்காளா, நம்ம தன்மானம் தான் நமக்கு முக்கியம், காசு பணமெல்லாம் பொறவுதானே. ஒரு நாள் யோசிச்சு அவ மயனுக்கு பதிலடி கொடுத்திருந்தா அந்த சிரிக்கி இந்நேரத்துக்கு அடங்கி இருக்க மாட்டாளா? இப்ப திடுதுப்புன்னு வந்து வாடின்னு கூப்பிடறாள, அது நல்லதுக்கா கெட்டதுக்கா? இந்த பாரு பேச்சு, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. என் மவன் உன் கையை என்னைக்கு பிடிச்சானோ அன்னையிலேருந்து இதுவரையும் உன்னைய என் மவளை தான் பாக்குறேன். உன்னைய அந்த வீட்டுக்கு தனியா அனுப்ப எனக்கு விருப்பம் இல்ல. அது நல்லதும் இருக்கும், நாளைக்கு கெட்டதும் இருக்கும். அதனால வரதா இருந்தா நானும் உன் கூட வாரேன். உன் விருப்பம் என்னவோ அதை சொல்லு. இத்த உங்க பேச்ச மீறி நான் எதுவும் நடப்பனா? நீங்க கேட்கற ஒவ்வொரு வார்த்தையும் போய் என்னைய செருப்பால அடிக்கிற மாதிரி இருக்கே அத்தை. என் புத்திக்கு இன்னைக்குதான் உரைக்குது. என் அண்ணன் மேல உள்ள பாசத்துல என் மைனி செஞ்சதெல்லாம் கண்ணை மறைச்சிருச்சு அத்தை. இல்லத்த, என்னைய பெத்த அப்ப அந்த ஆளு சாவில கூட எனக்கு ஒரு சேதி விடலையா மைனி. இன்னைக்கு எதுக்கு என் அண்ணனுக்காக மட்டும் சொல்லி விடுறா? நான் போக மாட்டேன் எத்த, நான் போகவே மாட்டேன். என் அண்ணன் செத்தாலும் சரி என் வீட்லயே இருந்து அழுதுக்கிறேன். எனக்கு அவங்க வீட்டு ஓரவே வேணாம். அவன் என் வீடு தேடி வந்துட்டானுதான் என்னால எதுவும் பேச முடியல. என்னைய மன்னிச்சிருங்க மாமா, அதங்கத்துல என்னென்னவோ சொல்லிட்டேன். இப்பவும் நீ தப்பான முடிவு தான் எடுக்கிற. எல்லாம் கூடி வர நேரத்துல எதுவும் கெடுத்துக்கிட்டு உட்காந்துருக்காத. உன் ஆத்தாலும் உன் அண்ணனும் உசுரோட இருக்கையிலேயே உனக்கு உரிமையானதை கேட்டு வாங்கிக்க, அப்படித்தான் நான் சொல்லுவேன். ஆனா அதே தான் மைனி சொல்றேன், உனக்கு சேர வேண்டியதை நீ வாங்கிக்க, அவ்வளவுதான். கொஞ்சம் விட்ட அப்படிதான். மாமா இப்ப என்ன மாமா பண்ண? எனக்கு இப்ப என்ன செய்யறதுனே தெரியலையே.
நான் உனக்கு என்ன முடியும் சொல்றது? உனக்கு எது தரின்னு தோணுதோ அதை செய்யி.
இத்தனை ஆண்டு காலம் இல்லாத இப்போ போய் சொத்துல பங்கு கொடுன்னு கேக்குறதா? இதனால வரையும் அப்ப நான் கட்டி வச்ச மான மரியாதைலாம் என்ன ஆகும்?
அம்மா சொல்ற மாதிரி உன் உரிமையை தானே கேக்குற. இந்த ஊர்ல நீ எம்பிட்டு சிரமப்பட்டு இருக்கன்னு உனக்கு தெரியும்ல. நீ எப்படியோ வாழ வேண்டியவ. நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு எவ்வளவோ கஷ்டத்தையே தாங்கிட்ட. சொத்துங்கிறது ரெண்டு பிள்ளைகளுக்கும் சமமானது. பெரிய முதலாளி அப்பவே சொல்லிக்கிட்டு தான் இருந்தாரு, ஆம்பளை பிள்ளையோட என் பொட்டை பிள்ளைக்கு தான் சொத்துல பங்கு இருக்குன்னு. உன் மைனி நல்லவங்களா இருந்தா பரவாயில்ல, ஒத்த ரூபா வேணாம்னு நான் சொல்லிடுவேன். ஆனா அந்த பிள்ளை சொர்ணம் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. தாந்தோணித்தனமா எல்லாத்தையும் வித்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஆடம்பரமா வாழ்ந்துக்கிட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒன்னும் இல்லாம தான் உட்கார போகுது. இன்னைக்கு இருக்கிறத உன் பேர்ல எழுதிக்கிட்டேன்னா நாளைக்கு உரிமையோட உன் அண்ணன் பிள்ளைகளுக்கு நீ செய்யி. யார் எதை தடுக்க போறா? நான் கேட்க போறேன்னா இல்ல எங்க அம்மா கேட்க போறாங்களா? எல்லாத்தையும் சூதானமா செஞ்சு வைக்கிறது உன் கடமை தான். அது உன் வீடு தானே. அங்க நடக்கிற நல்லதையும் கெட்டதையும் நீ தான் கேட்கணும். சொல்றது உனக்கு புரியுதா? அம்மா சொல்ற மாதிரியே உன் மைனி கூப்பிடுறாங்கன்னா ஓ, டாக்டர் எல்லாம் ஏதோ உன் அண்ணனுக்கு எப்ப எது ஆகும்னு சொல்ல முடியாதுன்ட்டாங்களாம். அதனால உன் அண்ணன் சுயதனமா இருக்கும் பொழுதே உன் பேருக்கு சேர வேண்டியதெல்லாம் உனக்கு மாத்திக்க. கூட உன் அம்மையும் இருக்காங்க. உன் அண்ணனுக்கு பிறகு உன் அம்மையை யாரு பாப்பா? இனி எல்லாத்தையும் நீ தான் பார்த்தாகணும். இவ்வளவு நாள் தான் கண்ணை மூடிக்கிட்டு இருந்த. இப்போ உன் மைனியை தேடி வரும்பொழுது இதை ஒரு நல்ல வாய்ப்பா பயன்படுத்திக்க. இனி உன் அண்ணன் குடும்பத்துல ஒரு விளக்க நீ தான் ஏத்தி வைக்கணும். இதை பிரிச்சு கேளு, அதுதான் நான் சொல்லுவேன். என்ன புரியுதா?
ம் சரி மாமா. சிஸ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்லி இவ்வளோ நாள் அங்கே நடக்கிற அநியாயத்தெல்லாம் பார்த்தும் பார்க்காதவும் இருந்தேன். நல்லா இருந்த ஆளு திடுதுப்புன்னு நெஞ்சு வலியில படுக்கிறாருன்னா அப்போ அந்த குடும்பத்தில் என்னென்ன கோலமாலும் நடக்குது இப்போதான் எனக்கு ஒவ்வொன்றா விளங்குது. பொட்ட பிள்ளைன்னு பிறந்த அந்த குடும்பத்துக்கு என்னால் அசிங்கத்தை மட்டும் தான் வாங்கி கொடுக்க முடிஞ்சுது. இனியும் நான் இப்படியே பேசாம இருந்துட்டா, இப்படியே நான் இருந்துபிட்டா என் அண்ணன் பேரும் என் அப்பன் பேரும் காத்தோட காத்தா பறந்து போயிடும். நான் இப்பவுமே கிளம்பி போறேன். போய் சொத்துல பங்கு கேட்கறேன். கொடுக்காட்டி என் உரிமையை நான் கையில எடுக்கிறேன். அப்படியே சொர்ணம் எதுவும் நடிச்சு ஏமாத்தினா அதுக்கு பிறகு அவளுக்கு கட்ட வேண்டிய முடிவை நான் கட்டுறேன். எல்லாத்துக்கும் நீங்க துணையா இருந்தா போதும்.
நீ எது பண்ணாலும் உனக்கு துணையா நான் இருப்பேன், சரியா?
அப்ப வாங்க மாமா, இப்பவே கிளம்பலாம்.